அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த புது சிலபஸ் பொது தமிழ்ல நூத்துக்கு நூறு ஈஸியா வாங்குறதுக்காக நம்ம ஒரு விஷயத்த பண்ணியிருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு இப்ப ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகம் எடுத்துக்கிட்டா எங்கெல்லாம் பிரித்து எழுதுக இருக்கோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு உங்களுக்கு நோட்ஸா கொடுத்துட்டேன். இந்த ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்துல இருக்கிற பிரித்து எழுதுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டிஎன்பிசியில நாற்பத்தி அஞ்சு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடந்திருக்கு எக்ஸாம், சரிங்களா? அதுல எல்லாத்துலயும் கேட்கப்பட்ட கேள்விகள் சிக்ஸ்த்து நியூ புக்ல இருந்து டைரக்டா கேட்கப்பட்ட கேள்விகளை ஒருங்கிணைச்சு உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்டாகவும் கொடுத்துருக்கேன். ரெண்டு பகுதியா பிரித்து எழுதுக பன்னெண்டு பதினொன்னும் சேர்த்து எழுதுக ஒரு பதினேழுனோ மொத்தம் நாற்பது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடேங்கப்பா, நாற்பத்தி அஞ்சு எக்ஸாம்ல நாற்பது கொஸ்டின் பிரித்து எழுதுக கேட்டிருக்காங்க. ஏன் இவ்வளோ அதிகமாக கேட்டிருக்காங்க இந்த ஒரு புத்தகத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரித்து எழுதுக பொறுத்த வரைக்கும் ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்பு இந்த மூணு புக்கில் தான் அதிகமாக இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. அதனால தான் இதில் அதிகமாக கேட்டிருக்காங்க. கூடவே நாங்கள் என்ன பண்ணிட்டு இப்போ கலை சொற்கள், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், இது வந்து பார்த்தா ஒவ்வொரு இயலோட எண்டில் புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. அதை ஒருங்கிணைச்சு வச்சாச்சு. இதுக்கு ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு பதினஞ்சு இருபத்தேழு ரெண்டு டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின் பாருங்களேன். நாற்பத்தி அஞ்சு எக்ஸாம்ல நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து நேரடியாக கேட்டிருக்காங்க. வித் ப்ரூஃபோட உங்களுக்கு டெஸ்ட் கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்ததா எதிர் சொல். எதிர் சொல்லும் நான் என்ன பண்ணிட்டு புத்தகத்தில் எங்கெல்லாம் இருக்கும் அவ்வளோவா இல்லை, எல்லா இயல்லாம் இல்லை, குறிப்பிட்ட இயல்ல தான் வந்து பிரித்து எழுதி கொடுத்துருக்காங்க. அதை நோட்ஸாக ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டேன். இதுக்கு ரிலேட்டடாக முப்பது முப்பத்தி எட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. புத்தகத்திலேயே பிரித்து எழுதுக ரொம்ப கம்மியாக தான் இருக்கு ஆறாம் வகுப்புல, சரிங்களா? இதுல நாற்பத்தி அஞ்சு எக்ஸாம்ல முப்பத்தி எட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரிப்பீட்டட் கொஸ்டின் நிறையவே இருக்கும். நான் எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக டைரக்ட் கொஸ்டின் வரும். அதுக்கு அடுத்தது சொல் பொருள். சொல் பொருள் எல்லா இயல்லுமே இருக்கும், கரெக்டுங்களா? ஸோ சிக்ஸ்த்து புக்கில் அது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நோட்ஸ் கொடுத்துட்டேன். இதுக்கு ரிலேட்டடாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பதினெட்டு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது அகரவரிசை. அகரவரிசை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூனிட்லையுமே இல்லை, இயல்ல ஒரு குறிப்பிட்ட இயல்ல தான் இருக்குது. அதை ஒருங்கிணைச்சு கொடுத்துட்டேன். அதுக்கு ரிலேட்டடாக ஒரு இருபத்தஞ்சு கேள்விங்க. நாற்பத்தி அஞ்சு எக்ஸாம்ல இருபத்தஞ்சு கேள்வி அகரவரிசையில இருந்து கேட்டிருக்காங்க. சூப்பருங்க. அதுக்கு அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குதல், இதுவும் நம்ம சிலபஸ்ல இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் புக்ல இருக்கிறத ஒருங்கிணைச்சு நோட்ஸ் கொடுத்துட்டேன். கூடவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
அதையும் அட்டாச்மெண்ட் பண்ணிட்டேன். அடடா. அதுக்கு அடுத்தது இப்போ புதுசாக சுருத்து என்னது சுட்டெழுத்து வினா எழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, இன எழுத்துக்கள் இருக்கும். இது எல்லாமே நோட்ஸு, அதுக்கு ரிலேட்டடாக கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஏன்னா அவ்வளோவா இதில் இல்லை, இது வந்து புதுசு டாபிக். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக யூனிட் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள், நாடலியா, நான்மணிக்கடிகை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாவலர் பெருஞ்சித்திரனார், பாவேந்தர், தாராபாரதி, வேலுநாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், முடியரசர், இந்த தலைப்பெல்லாம் சிக்ஸ்த்து நியூ புக்லேயும் ஓல்டு புக்லேயும் பர்ஃபெக்டாக கவர் ஆகுதுங்க. எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்களேன், இப்போ யூஎஸ்ஏ வந்து ஓல்டு புக்கில் சிக்ஸ்த்து ஓல்டு புக்லேயும் டுவெல்த்து நியூ புக்கில் தான் இருக்காங்க. இதுக்கு ரிலேட்டடாக இருபத்தி ரெண்டு கேள்வி ஓல்டு கொஸ்டின் பேப்பர் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் தாராபாரதி, முடியரசர், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், இதில் வந்து பார்த்தீங்கன்னா புது புக்லேயும் பழைய புக்லேயும் சிக்ஸ்த்தில் இருக்குது. பதினஞ்சு கொஸ்டின் டெஸ்ட்டாக வச்சிருக்கேன். அடுத்தது நாலடியார் நான்மணிக்கடிகை டெஸ்ட் வச்சுட்டேன். இதில் அப்லோட் ஆயிடும். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், சிக்ஸ்த்து புக்கில் எதெல்லாம் நம்ம புது சிலபஸில் இருக்குதோ அதெல்லாம் பிரித்து பிரித்து அதுக்கு ரிலேட்டடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடந்த கொஷின் பேப்பரை ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கேன். கூகுளில் தேடினா கூட இந்த மாதிரி ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம தான் முதல் முறையாக கொடுக்குறோம். சூப்பருங்க. இப்போ இதே மாதிரி தான் seventh book, eighth book, ninth book, tenth புக்குன்னு twelfth book வரைக்கும் புக்கில் இருக்கிற நோட்ஸு அதுக்கு ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஷினை கொடுக்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு நூற்றுக்கு நூறு வாங்குறதுக்கு ரொம்பவே எளிமையாக இருக்கும். கரெக்டுங்களா? ஸோ இந்த டெஸ்ட் எல்லாம் எப்படி எழுதணும், இந்த நோட்ஸ் எல்லாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இப்போ செவன்த் புக்கு எயித்து புக்கெலாம் அப்லோட் பண்ண போகிறோம் இல்லையா, அது எல்லாமே அதில் தான் டெய்லியுமே அப்டேட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் கரண்ட்லேயே டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப் லிங்க்லாம் இருக்குன்னு இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா வந்து sixth Tamil portal, sixth Tamil portal இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி இருக்கும். இதுக்கு நேராக ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட்டுக்கு போகும். இப்போ டிஸ்பிளேல தெரியுது இல்லையா, இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் பாருங்க, அழகாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். இதில் வந்து இப்போ சிக்ஸ்த்து புக்கு மட்டும்தான் இதில் அப்டேட் பண்ணுவேன். அடுத்தது செவன்த் புக்குக்கு வந்து வேற ஒரு பேஜ், எயித்து புக்குக்கு வேற ஒரு பேஜ், அந்த மாதிரி பேஜ் பேஜாக வச்சுட்டுனா உங்களுக்கு ஒரு ஆன்லைன் புக்கு மாதிரி இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். கரெக்டுங்களா? இன்னமும் இது அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது. இன்னும் இன எழுத்துக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மற்ற யூனிட் செவனுக்கான டாபிக்லாம் கொஞ்சம் இருக்குது. எல்லாமே அப்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு சிக்ஸ்த்து புக்கு அப்படின்னு. முக்கியமாக இந்த டெஸ்ட்லாம் எழுதுத்து எப்படி எழுதுத்துன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் கண்டிப்பாக பத்துக்கு மேற்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. அந்த அளவுக்கு சிலபஸில் ஒர்த்தாக இருக்குதுங்க. சரிங்களா? சரிப்பா, ஒவ்வொன்றா பார்த்துருவோம். முதல்ல இப்போ பாருங்களேன், இதை எடுத்துக்கிட்டா உங்களுக்கு புரியறதுக்காக காமிக்கிறேன். இப்போ இங்கே பாருங்க, திருக்குறள், நாலடியார், நான்மணி கடிகளாக இருக்குல்ல, இதுக்கு பக்கத்துல ரெட்டில் நோட்ஸ்ன்னு இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணால் புத்தகத்தில் இருக்கிற ஒன்லைனர் மாதிரி நோட்ஸ் கொடுத்துருப்போம். சரிங்களா? இந்த தலைப்புக்கெல்லாம் நீங்கள் இதை முதல்ல கிளிக் பண்ணி நோட்ஸை படிச்சுக்கணும். படித்து முடிச்சிட்டோம்னா இங்கே பாருங்கள், அடுத்ததாக வந்து இங்கே எழுதிருப்பேன், கட்டாயமாக எழுதிருப்பேன். இருபத்தி ரெண்டு கேள்வி, பத்து கேள்வி, அஞ்சு கேள்வி, பதினஞ்சு கேள்வின்னு எழுதியிருப்பேன். இந்த மாதிரி கேள்விகள் அப்படின்னு இருந்தால் அதெல்லாம் ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட்டாக எழுதிக்கலாம். சரிங்களா? ரைட். முதல்ல நோட்ஸ் எப்படி பார்க்கலான்னு பார்த்துருவோம். இங்கே பாருங்க, திருக்குறள் நாலடியார்னு இருக்குல்ல, அந்த டைட்டில் கை வைங்க, வேற ஒன்றும் இல்லை. டைட்டில் கை வச்சாவே ஆட்டோமேட்டிக்காக அங்கே கொண்டு போயிடும். இங்கே வந்துட்டோம்னே பார்த்தீங்கன்னா இந்த பாருங்களேன், யூனிட் செவன். இங்கே பாருங்க, இதில் முக்கியமாக நம்ம சிலபஸ் இங்கே வச்சிருக்கேன். வச்சுட்டு இதில் எதெல்லாம் கவர் ஆகுது அப்படின்றத தெளிவாகவே சொல்லியிருக்கேன். இப்போ திருக்குறள் கவர் ஆகுது, நாலடியாறு, நான்மணிக்கடிகை, இன்னா இன்னா நாற்பது கிடையாது, எயித்து புக்கு, பட் ஹைலைட் இருக்குது. உ.வே. சாமிநாதர், பெருஞ்சித்தனார், இதெல்லாம் பாருங்களேன் அழகாக சொல்லி வச்சுருக்கோம். முதல்ல நீங்கள் சிலபஸில் எதெல்லாம் கவர் ஆகுதுன்னு பார்த்துங்க. அதுக்கப்புறம் அதில் எது படிக்கணுமோ நான் நோட்ஸ் மாதிரி கொடுக்காம அதை புக்கில் இருக்கிறத கட் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த தலைப்புக்கு மட்டும். சரிங்களா? ஸோ பாருங்க, அழகாக பார்த்துட்டு இருந்தெல்லாம் புது புக்கு பழைய புக்கு சேர்த்தே கொடுத்துருக்கேன். இப்போ பாரதியார் எடுத்துக்கிட்டா பாரதியார் புது புக்கில் இருப்பார், பழைய புக்கில் இருப்பார். சரிங்களா? ஸோ எதெல்லாம் புது புக்லேயும் பழைய புக்லேயும் வருதோ அதெல்லாமே சொல்லியிருப்பேன். இந்த தாராபாரதி புதுசுங்க, இதுக்கு முன்னாடி வந்து சிலபஸில் இல்லை, நம்மளுடைய குரூப் ஃபோர் சிலபஸில். இப்போ தாராபாரதி கேட்டு வச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே தாராபாரதி இருந்து அப்பப்போ ஒரு கொஷின் கேட்பாங்க புக்கில் இருக்கிறதால. இப்போ டேரெக்டாகவே சொன்னதால் இதில் ஒரு கொஷின் கேட்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய புக்கில் இருக்கிறதும் கொடுத்துருக்கேன், புது புக்கும் பின்னாடி கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கேன். வேலு நாச்சியார் எல்லாமே பாருங்கள், பர்ஃபெக்டாக புக்கில் இருக்கிறதே கொடுத்துருக்கேன், நீங்கள் படிச்சுக்கலாம். இது ஒன்லைனாக நான் நோட்ஸ் பிடிஎஃப் கொடுக்குறேன், அதை நீங்கள் அப்படியே படித்து ஜெராக்ஸோ அல்லது எழுதியே வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இதை நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்க, அப்படியே பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டா இப்போ நம்மளுடைய மெயின் பேஜுக்கே வந்துடும், சிக்ஸ்த்து போர்ட்டலுக்கு. இதில் வந்து இப்போ நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்க இல்லையா? இப்போ நான் டெஸ்ட் எழுதுறோம். சரிங்களா? எதை படித்தோம்? திருக்குறள். அது கீழே பாருங்க, இப்போ தான் பாருங்க, தாராபாரதி, முடியரசர், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனா இருக்கு இல்லையா, அந்த டைட்டில் கை வைங்க. அதிலே பதினஞ்சு கொஸ்டின் எழுதிருப்பேன். அப்போ இது ஆன்லைன் டெஸ்ட். ஓகேவா? ஸோ இதை கிளிக் பண்ணோம்னே நம்மளோட வெப்சைட்டுக்கு வரும். இங்கே தான் வந்து டெஸ்ட் எழுத போகிறீங்க. இங்கே பாருங்க, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும். அதை கை வைங்க, ப்ளூ கலர் பாக்ஸ். இதை கை வச்சுன்னா பாருங்களேன், திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் யாரு? பாருங்க, இதுல இந்த கொஸ்டினோட எண்ணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா அது எந்த எக்ஸாம்ல கேட்டாங்கன்னு கண்டிப்பா மென்ஷன் பண்ணியிருப்போம். சரிங்களா? நூறு சதவீதம் ப்ரூஃப் இருக்கணும்னு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா திராவிட நாட்டின் வானம்பாடி வந்து முடியரசர், ஆப்ஷன் பி கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும். பாருங்க, ஆப்ஷன் பி கை வச்சேன், correct, well done, you are correct அப்படின்ற ஒரு மெசேஜும் வந்துடும். ஸோ இந்த க்ரீன் கலரில் வந்துட்டு இது கரெக்ட். இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் கொடுத்துறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் நான் படிக்கவே இல்லை. சரிங்களா? படிக்காம நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன் பாருங்க. இப்போ ஆப்ஷனே கை வைக்கும் போது இது தப்பு, தப்புன்னா ரெட்டில் ஹைலைட் பண்ணிடும். அதுக்கு எது சரியோ அதை க்ரீனில் காட்டும். ஸோ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் மட்டும் காட்டும், தப்பாக இருந்தால் ரெட்டில் காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அதையும் காட்டுறோம். கீழே வந்து சாரி your wrong மெசேஜும் வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரிவிஷன் ரொம்ப ஈஸியாக இருக்குது. டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சு விட்டுடலாம். பதினஞ்சு கொஸ்டின்றது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் முடிச்சு அடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ நான் பேக் பட்டன் வந்துடுறேன். பேக் வந்துட்டு இப்போ பாருங்களேன், இன்னொரு தலைப்பு எடுத்து காமிக்கிறேன். பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக நோட்ஸ்ன்னு இருக்கு பாருங்க, அதை கை வைக்கிறேன். அதை கை வச்சா இது அந்த நோட்ஸ் பேஜுக்கு போயிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன், அழகாக ஒரு பாக்ஸ் கட்டி வித் ஆன்சரை மட்டும் போல்டு பண்ணி கொடுத்துருப்பேன். இயல் வைஸாகவே இருக்கும். இப்போ இயல் ஒன்றில் வந்து பன்னெண்டு பிரித்து எழுது இருக்குது. இயல் ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குது? பதினாறு இருக்குது. இயல் மூணுல வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருக்குது. இயல் நாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே இருக்குதோ எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அழகாக கொடுத்து வச்சிருக்கோம். இதை பார்த்தாவே போதும். புரிஞ்சிருச்சா? ரைட். இதை பார்த்து முடிச்சிட்டோம்னே இதற்கான டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது கேள்வி இருக்கும். பிரித்து பிரிச்சே கொடுத்துருப்பேன். நான் பேக் வந்துடுறேன். பேக் வந்துட்டுனா வந்து இப்போ நோட்ஸ் படித்து முடிச்சாச்சு. படித்து முடிச்சிட்டோம்னே இங்கே பாருங்கள், டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு தனித்தனியாக மூணு பகுதியாக கொடுத்துருக்கேன். நாற்பது கொஸ்டின் ஒரே முறையெல்லாம் கொடுக்கல. ஏன்னா நமக்கு வந்து எப்பவுமே அதிக கேள்வி கொடுத்தா டைம் இருக்காது. நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்களா இருப்பீங்க. நாற்பது கொஸ்டினுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குன்னா முடியாது. இதே வந்து பத்து கொஸ்டினுக்கு பத்து நிமிஷம் ஒதுக்குன்னா ஈஸி. கரெக்டாக டீ குடிக்கிற நேரத்தில் ஒரு டெஸ்ட் அடிச்சு பார்த்துடலாம். பாருங்க, பிரித்து இதில் பன்னெண்டு கொஸ்டின், பதினோரு கொஸ்டின், பதினேழு கொஸ்டின் சேர்த்து எழுதுக, இதெல்லாம் கொடுத்து வச்சிருப்பேன். அழகாக டெஸ்ட் எழுதி பார்த்துங்க. இவ்வளோதாங்க. ஸோ இதில் வந்து இன்னும் ஒரு கொஞ்சம் தலைப்பு தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் முடிச்சாச்சு. கொஞ்சம் தலைப்பு தான் இருக்குது. அதை நம்ம போட்டுன்னு வச்சுங்களேன், நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக் கம்ப்ளீட்டட். இதை மட்டுமே படித்தா போதும், வேறு எதுவுமே படிக்க வேணாம். நாங்களே தேடி தேடி சிலபஸுக்கு ரிலேட்டடாக என்னென்ன படிக்கணுமோ அதை மட்டும் தான் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். சிக்ஸ்த்து புக்கை முடிச்சிடுவோம். செவன்த்து புக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு த்ரீ டேஸில் முடிச்சிடலாம். எயித்து புக்கு ஒரு த்ரீ டேஸ்ன்னு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மூணுலேருந்து நாலு நாள் ஒவ்வொரு புக்கை நம்ம தள்ளி போயிட்டுன்னு வச்சுங்களேன், ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் இந்த டாபிக். அதுக்கப்புறம் எந்த புக்கில் என்னென்ன தலைப்பு இல்லையோ அதை நம்ம வெளியில இருந்தோ அல்லது லெவல்த் டுவெல்த்லேயோ அல்லது பழைய புக்லேயோ எடுத்து படிச்சுக்கலாம். கரெக்டா? ஸோ மூணுலேருந்து நாலு நாளில் முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். இதில் சிக்ஸ்த்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. கூடிய நாளைக்கே முடிஞ்சிரும்னு வச்சுங்க. அடுத்தது செவன்த் புக்கு ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்களா? புரியுதுங்களா? பட் நாளைக்கு வந்து திங்கக்கிழமை அப்படின்றதால மாடல் டெஸ்ட் இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி பொது தமிழுக்கு ஒரிஜினல் கொஷின் பொது தமிழ் எடுத்த ச நபர் தான் நமக்கு மாடல் டெஸ்ட் வச்சுட்டு இருக்காரு. ஒன்பதாவது டெஸ்ட் நாளைக்கு இருக்கும். திங்கக்கிழமை திங்கக்கிழமை மாடல் டெஸ்ட் இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் வழக்கமாக இந்த மாதிரி டெய்லி டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்களா? ஸோ இது வரைக்கும் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். ஏதாவது டவுட்னா கேளுங்க. இதுக்கு பிடிஎஃப் கொடுங்கன்னா கொடுத்துருக்கேன் ஆல்ரெடி. வந்து பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, அதுக்கப்புறம் கலைச்சொற்கள் எதிர் சொல்லலாம் கொடுத்தாச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு டைப்பும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல ஆன்லைனில் இருக்கிறத படிங்க, பிடிஎஃப் கொடுக்குற வேலை எங்களுது. சரிங்களா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.